ப்ரோ.
சொல்லு ப்ரோ.
நேற்று ஃபேஷியல் பண்ணனே, சில்லறை எவ்வளோ குத்தீங்க?
ஆ ப்ரோ, ஏதாவது கம்மியா எதனா குடுத்துட்டுனா?
இல்லை ப்ரோ, நேற்று வந்து 800 ரூவாய்க்கு ஃபேஷியல் பண்ணீங்க. நான் 1000 ரூபா கொடுத்தேன் உங்ககிட்ட. நீங்கள் வந்து 200 ரூவா தரணும். ஆனால் எக்ஸ்ட்ரா 50 ரூபா குத்துட்டீங்க ப்ரோ. 250 ரூபா குத்துருக்கீங்க. என்னங்க?
ப்ரோ, உங்களை புரிஞ்சிக்கவே முடியல ப்ரோ. நேற்று 1000 ரூபாய் ஃபேஷியலு 800 ரூபாய்க்கு பண்ணுன்னு சொல்லிட்டு நீங்க அவ்வளோ பேசுனீங்க. இன்னைக்கு 50 ரூபா அதிகமாக குடுத்துட்டு சொல்லிட்டு எத்தனை கொடுக்குறீங்க? என்ன ப்ரோ?
அதுவா ப்ரோ, ஃபேஷியலை கம்மியாக கேட்குற இடத்துல நான் இருக்கேன். அதே ஃபேஷியலை கம்மியாக பண்ணலாமா வேணாமான்னு முடிவெடுக்கிற இடத்துல நீங்கள் இருக்கீங்க. அந்த ஒரு ஃபேஷியலை பண்ணுறதுக்கு சுமாராக நீங்கள் ஒரு 1.5 மணி நேரம் நின்றுருப்பீங்க. நீங்கள் தெரியாமல் கொடுத்த காசை எடுத்து என் பாக்கெட்டில் வச்சேன்னா உங்களை ஏமாத்துறதுக்கு சமம் ப்ரோ. அது தெரிஞ்சும் உன்னை நான் ஏமாத்தினேன்னு வச்சுக்கோ ப்ரோ, மேலே இருக்கிற கடவுள் என்னை பார்த்துட்டு தான் இருக்காரு. அதை விட டபுளாக எனக்கு கொடுப்பாரு. உங்களோட உழைப்பை திருடி சாப்பிட்றது என் பழக்கம் இல்லை ப்ரோ. வரேன் ப்ரோ.
இவரை போய் தப்பா நினைச்சிட்டு இருந்தேன். இப்படியும் மனுஷங்க இருக்காங்களா இந்த உலகத்துல? என்னைக்குமே யாரையும் எப்பயுமே ஒருத்தரோட உழைப்பை ஏமாத்தவே கூடாது. அப்படி ஏமாத்தினோம்னா மேல இருக்கிற கடவுள் இதை விட டபுள் மடங்கு நம்மளுக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுப்பாரு. அதுக்கு இந்த வீடியோ ஒரு எடுத்துக்காட்டு.